இந்த காவடி எடுப்பதோட பார்த்தீங்கன்னா, நீங்கள் பால் குடம் எடுக்கிறது, காவடி எடுப்பது அப்படிங்கிறது முருகனுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த நிகழ்வு. நீங்கள் வந்து மாலையிட்டு ஒரு பால் குடம் எடுத்து முருகனுக்கு அபிஷேகம் செய்வது உண்மையிலேயே எல்லாரையும் குளிர வைக்க முடியுமானா கண்டிப்பாக முடியாது. ஆனால் முருகனை மாத்திரம் இந்த பாலாபிஷேகத்தில் குளிர வைக்க முடியுமானா அவர் மனம் நிறைந்து நமக்கு நிறைந்ததை அப்படிங்கிறது அதிகமாகவே தருவார் அப்படிங்கிறது உண்மை. இதை நம்ம எல்லாருமே பண்ணலாமானா தாராளமாக பண்ணலாம். காவடி எடுக்கிறது முருகனுக்கு பிடித்த விளையாட்டுன்னு பார்த்தீங்கன்னா காவடி விளையாட்டு. அவர் லயிச்சு விளையாடக்கூடிய ஒரு தன்மை, லயிச்சு பார்க்கக்கூடிய தன்மை அப்படின்னா இந்த பால் காவடி, பன்னீர் காவடி, காவடி எடுக்கக்கூடிய நிகழ்வு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எங்கேருந்தோ ஒரு குழந்தை கூட அந்த இடத்துல வந்து ஆடுறதை பார்க்கலாம். முருகனே வந்து ஆடின மாதிரி நமக்கு ஒரு அந்த ஒரு ஃபீல், அந்த இடத்துல ஒரு உணர்வு அப்படிங்கிறது அங்கே ஏற்படும். அவ்வளோ ஒரு மகத்துவம். நம்ம உடலில் வந்து நம்ம நிறைய பேர்கிட்ட கோவப்பட்டிருப்போம், ஆங்காரப்பட்டிருக்கோம், ஒரு சிரிப்பை காட்டாமல் இருந்திருப்போம். ஆனால் அந்த காவடி எடுக்க இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எல்லாத்தையும் மறந்து ஒரு கை தட்டுறது, நம்ம கால் வந்து அழகாக அந்த இடத்துல தாளம் போடுறது, நாம் இல்லாமல் தெய்வத்தோட லயிச்சு இருக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது அந்த காவடி நடக்கக்கூடிய இடங்களில் மட்டுமே அந்த மேளதாளங்களும் அந்த காவடியும் நம்மளை மறக்க செய்து பகவானிடத்தில் லயித்து செல்லக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்துமானா கண்டிப்பாக ஏற்படுத்தும்.